வாழ்க வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க, குருவே துணை. வேதாத்திரியம் வாழ்க வளமுடன். இன்று வரை உலகில் தோன்றிய அனைத்து சித்தர்களும் ஞானிகளும் மகான்களும் மற்றும் வேதாத்திரிய கோட்பாடுகளை அர்ப்பணிப்புணர்வோடு அகிலமெங்கும் உணர்வாக்கி கொண்டிருக்கும் ஞானாசிரியர்களின் மதிநுட்பமும் குருவருளோடு சூக்குமமாய் நம்மை சூழ்ந்திருந்து நாம் உய்வதற்கு துணை நிற்குமாக என்று சங்கல்பித்துக் கொண்டு இன்றைய தவ நிகழ்வை இறை வணக்கம் குரு வணக்கத்தோடு நாம் இனிதே துவங்குவோம். இறை வணக்கம் பாடிட அருள்நிதி கார்த்திகேயன் நாகேந்திரன் ஐயா அவர்களும் குரு வணக்கம் அடியேன் பாடுகிறேன். வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இறை வணக்கம். எல்லாம் வல்ல தெய்வமது எங்கும் உள்ளது நீக்கமற சொல்லால் மட்டும் நம்பாதே, சுயமாய் சிந்தித்தே தெளிவாய் வல்லாய் உடலில் இயக்கமவன், வாழ்வில் உயிரில் அறிவும் அவன், கல்லார் கற்றார் செயல் விளைவாய் காணும் இன்ப துன்பமவன், அவனின் இயக்கம் அணுவாற்றல் அணுவின் கூட்டு பக்குவம் நீ, அவனில்தான் நீ உன்னிலவன், அவன் யார் நீ யார் பிரிவேது, அவனை மறந்தால் நீ சிறியோன், அவனை அறிந்தால் நீ பெரியோன், அவன் நீ ஒன்றாய் அறிந்த இடம் அறிவு முழுமை அது முக்தி. அறிவு முழுமை அது முக்தி. அறிவு முழுமை அது முக்தி. வாழ்க.
வாழ்க வளம். குரு வணக்கம். புருவத்திடை உந்தன் பூவிரலால் தொட்டு எந்தன் உயிருணர்த்தி புன்செயல்கள் பதிவழிந்து பூர்வநிலை அறிவறிய துரியம் தந்து கருவறிந்து அகத்தவத்தால் களங்கங்கள் போக பெருங்களத்தமர்த்தி கருத்துடனே விளைவறிந்து ஐந்து புலன்களை ஆளும் கலை போதித்து உயிர் உடலு உடலுக்குள் உயிரை உயிர்க்குள் உள்ளமை பொருளை அறிவாய் காட்டி ஒழுக்கத்தால் உலகினையே நட்பு கொள்ளும் அன்பு நெறி விளங்க வைத்து திருத்தமோடு காயகற்பம் சீர்கர்மயோகம் உடற்பயிற்சி தந்து சிந்தனையே உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. குருவே வாழ்க. குருவே வாழ்க. வாழ்க. சிந்தையை அடக்கியே சும்மா இருக்கின்ற சீரறிய செய்த குருவே, அந்த நிலை தனில் அறிவு அசைவற்றிருக்க பெரும் ஆனந்தம் பொங்குதங்கே.
இந்த பெரும் உலகமிசை எடுத்த பல பிறவிகளின் இறுதி பயனாகிய சந்ததமும் என்னை மறவாத சாந்த வாழ்வளித்தோய் என் சந்தோஷ செய்தி இதுவே. என் சந்தோஷ செய்தி இதுவே. வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன் என்று நமக்காக மிகச்சிறந்த முறையில் பஞ்சேந்திரிய தவத்தினை நல்லதொரு அனுபவமாக்கி நம் ஞானாசிரியர் அருள்நிதி அருளொளி ராஜாராம் ஐயா அவர்களை வாழ்த்து. அருட்பேராற்றல் கருணையினால் அருள்நிதி அருளொளி ராசாராம் ஐயா அவர்களும் அவர் தம் அன்பு குடும்பத்தினரும் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளம். ஐயா அவர்களின் அருட்தொண்டு ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நன்றிங்க ஐயா.
வையகம் வாழ்க வையகம் வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஞானக்களஞ்சிய கவி. உட்பொருளே அறிவு என்று உணர். உன் முனைப்பை உள்ளடக்கி உயிரில் பாய்ச்சி உட்பொருளே அறிவு என்று அது நீ என்று சின்மயமாய் அமைதி பெற சிறந்த ஆற்றல் சிந்தையை ஊக்குவிக்கும் இறை உணர்வாய். தன்முனைப்பு கரைந்து விடும், அருகுணங்கள் தணிந்து நற்குணங்களாய் மாறும். மேலும் முன் செய்த வினை அகலும், பின் செயல்கள் பிழையின்றி அறமாகும்.
பேரின்பம் கிட்டும், பேரின்பம் கிட்டும். நன்றி, வாழ்க வளமுடன். Good morning everyone. Be blessed by the divine. Today's poem, Realize the Self, which is pure consciousness. Through imprints we have inherited and acquired three stigma. The first is ego, and next sins, and the last forgetfulness. If we seek to shed these three and take to the path of liberation, we should curtail the little self and home in on the source of life by learning the practice of meditation and the ever-virtuous code of conduct. To that Almighty, when we put the question, who am I? And the answer is the joint functions of body, life and consciousness. The body is the vehicle and what animates it is life. Pure consciousness is truth, the absolute, and that is what I and that is what I am. Through the process of inner travel, study and through meditation, we come to realize the absolute, the real self that pervades the universe in unending effulgence, and that is within us too, as in all objects and appearances. As we intensify the practice of meditation and virtue, the rearing edge of ego would be blunted progressively. We would not be adding to our load of sin imprints, and even those in store before would be erased gradually. Truth would come within the field of our vision as the central point of our own life force. Mental intoxication, that's a play of illusion which has been reducing us to humiliation, would now be dispelled once and for all. This and this alone is the means to liberation. And when consciousness becomes one with the static state, and that experience is bliss, which is beyond the compass of words, and one becomes pure both in action and thought, hatred drops off and awareness comes to stay. Kindness and compassion form an integral part of one's personality.
Thank you for the opportunity. Be blessed by the divine.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இன்றைய ஞானக்களஞ்சிய கவி உட்பொருளே அறிவு என்று உணர் என்ற தலைப்பில் மகரிஷி அளித்த கவி. உன்முனைப்பை உள்ளடக்கி உயிரில் பாய்ச்சி உட்பொருளே அறிவென்று அது நீ என்று சின்மயமாய் அமைதி பெற சிறந்த ஆற்றல் சிந்தையை ஊக்குவிக்கும் இறை உணர்வாய். தன்முனைப்பு கரைந்துவிடும், அருகுணங்கள் தணிந்து நற்குணங்களாய் மாறும். மேலும் முன் செய்த வினை அகலும், பின் செயல்கள் பிழையின்றி அறமாம், பேரின்பம் கிட்டும். இன்றைய ஞானக்களஞ்சிய கவியில் மகரிஷி அகத்தவம் என்ற உள்நோக்கு பயிற்சி எவ்வளவு முக்கியம் என்பதை இக்கவியில் விளக்குகிறார். உன்முனைப்பை உள்ளடக்கி, இந்த மனம் என்ற ஜீவகாந்த விரிவு, உயிரின் விரிவு, உயிரின் படர்க்கை நிலை எப்பொழுதும் புலன்கள் வழி வெளி சென்று புறப்பொருட்களில் ஏற்படும் உரசல்களை, மோதல்களை அனுபவமாக பெற்று உள்ளே பதித்து மீண்டும் பிரதிபலிப்பது, மீண்டும் பதிப்பது, மீண்டும் பிரதிபலிப்பது என்ற இயக்கத்தில், புலன் வழி செயல்படும் இயக்கத்தில் இயங்கிக் கொண்டுள்ளது. இந்த முனைப்பாகிய மனதினை உள்ளடக்கி உயிரில் பாய்ச்சி, இன்றைய தவத்தில் ஐயா குறிப்பிட்டது போல் உயிரில் மனதினை பாய்ச்ச பயோஃபீட்பேக் என்று மகரிஷி குறிப்பிடுவார். அதாவது இந்த ஜீவனின் ஆற்றல் வெளிப்பாடான மனம் தனது மூலத்தை நோக்கி குவிவது. அவ்வாறு குவிக்கும் பொழுது இந்த உயிரின் சுழல் இயக்கத்தால் ஏற்படும் மன இயக்கம் தனது மூலத்தை உற்று கவனிக்க அந்த மூலத்தின் அசைவு குறையும். அசைவு குறைந்தால் அதிலிருந்து வெளிப்படும் காந்த விரிவு விரிவின் அதிர்வு குறையும். அசைவு குறைய அதிர்வு குறையும். அதிர்வு குறைய அங்கு மனம் ஆழ்ந்த நிலைகளில் ஒடுங்கி நிற்க பழகும். அவ்வாறு உன் முனைப்பாகிய மனதினை உள்ளடக்கி உயிரில் பாய்ச்சி உட்பொருளே அறிவென்று அது நீ என்று. இவ்வாறு நாம் ஒடுங்கி நிற்க நிற்க இந்த மனம் என்ற காந்தம் உணர்ந்து அதை அனுபவமாக்கிக் கொள்வது என்ற செயலில் மனம் என்ற காந்தத்தில் இறை நிலையும் அதன் ஆற்றலும் இணைந்த கூட்டு வெளிப்பாடு. ஆக இங்கே இறையாகிய பேரறிவு காந்தத்தை காந்தம் என்ற தன்மாற்றத்தை கொண்டு அனைத்து பொருட்களையும் விரிந்து உணர்ந்து கொள்கிறது. ஆக உண்மையில் உட்பொருளாக உள்ள அறிவு என்பதே இங்கு எல்லா உணர்வுகளையும் உணர்ந்து அறிந்து அடங்கி மீண்டும் அதை பிரதிபலித்தும் கொண்டிருக்கிறது. அந்த உட்பொருளாகிய அறிவே இங்கு உயிராய் மனமாய் விரிந்து அனுபவம் பெறுகிறது என்பதை உள்ளொடுங்கி ஆழ்ந்து செய்யும் உளப்பயிற்சியின் மூலமாக அனுபவமாக பெறும் பொழுது அந்த அறிவே நாமாக மலர்ந்துள்ளது என்ற பேருண்மையையும் நாம் அந்த அறிவின் மலர்ச்சி என்ற வெளிப்பாட்டு உண்மையையும் உணர்ந்து கொள்ளும். மனதில் ஒரு ஆழ்ந்த அமைதி உணர்வு அணு அணுவாக உயிரின் ஒவ்வொரு நிலையிலும் இந்த உணர்வு பூரிப்பு ஏற்படும். அவ்வாறு ஏற்பட்ட பூரிப்பில் மனமடையும் ஆழ்ந்த அமைதி உணர்வே இறை உணர்வு. இந்த இறை உணர்வு என்ற மாபெரும் பதம் நமக்கு வழங்கப்படும் பொழுது அதிலிருந்து எழும் விரிவாற்றலான மனம், அதில் மலரும் சிந்தனை அனைத்தும் இயல்பூக்கத்தை ஒட்டியே, இயற்கையை ஒட்டியே அமையும். அவ்வாறு அமைவதே அறமாகும். ஆக இறை உணர்வு என்பதும் அறம் என்பதும் ஒன்றின் பயன், தவத்தின் பயன் அறம். இறை வழிபாடு என்பது அறவாழ்வு. அறவாழ்வு தன்னை முன்னிறுத்தாது அனைவரையும் முன்னிறுத்தி தன் நலம் கருதாது பிறர் நலம் நோக்கி செய்யும் செயல்கள் அனைத்தும் அறம். அவ்வாறு செய்யும் பொழுது அதில் இறைநிலையின் ஒழுங்கு அமைந்திருக்கும். கூர்தல் அறம் என்ற கடமை அறம் அமைந்திருக்கும். எதிர்பார்ப்புகளற்ற அன்பின் வளர்ச்சியில் ஈகை பொங்கி வழியும். ஆக இந்த மூன்று இறைநிலையின் தன்மைகளும் திறங்களும் மனித உணர்வுகளோடு ஒற்றிய ஒழுக்கம், கடமை, ஈகை என்றாக பிரியும். ஆக இறை உணர்வு என்பதும் அற வாழ்வு என்பதும் தவமும் அதன் பயனுமாய் அமையும் பொழுது தன்னுடைய ஜீவகாந்த ஆற்றலின் அளவு மீறாது பெறும் அனைத்தும் இன்பம், அல்லது அளவு மீறிய அளவினை மட்டும் பயன்படுத்தி கொண்டால் அது இன்பம். பேரின்பம் என்றால் தவத்தில் ஒடுங்கி பெற்ற இறையுணர்வில் தன்னுணர்வாக பெறும் ஆழ்ந்த உணர்வு பேரின்பமாகவும், அதே பேரின்பம் அனைவரையும் தொட அறமே வழி. ஆக தன் இன்பம் தவிர்த்து அனைவரின் இன்பத்தையும் முன்னிறுத்தி செய்யும் எல்லா செயல்களும் பேரின்ப வாழ்வாக அமைவதற்கு பெரும் உதவியாக அமையும். ஆக இவ்வாறு உள்ளொடுங்கி உணர்ந்து உறைந்து கரைந்து அதனோடு இணைந்து நாம் தொடர்ந்த உளப்பயிற்சியும் அகத்தாய்வு பயிற்சியும் செய்ய தன்முனைப்பு கரைந்து அருகுணங்கள் தணிந்து நற்குணங்களாய் மாறி முன் செய்த வினை அகன்று பின் செயல்கள் பிழையின்றி அறவாழ்வில் அமைய பேரின்பம் கிட்டும் என்று மகரிஷி இந்த கவியில் நமக்கு எடுத்து கூறியுள்ளார். இந்த அரிய வாய்ப்பினை அளித்த அனைவருக்கும் நன்றி. குரு வாழ்க, குருவே துணை. நன்றி.
வாழ்க வளமுடன். அருமை ஐயா. இன்றைய ஞானக்களஞ்சிய கவிக்கு உட்பொருளே அறிவென்று உணர்.
என்ற கவிக்கு இசை வடிவமும் ஆங்கில விளக்கமும் வழங்கிய ஞானாசிரியர் அருள்நிதி சங்கரி செந்தில் அம்மா அவர்களும், தமிழிலே சிறப்பாக விளக்கம் வழங்கிய ஞானாசிரியர் பேராசிரியர் அருள்நிதி கார்த்திகேயன் நாகேந்திரன் ஐயா அவர்களும், அவர்களது அன்பு குடும்பத்தினரும் அருட்பேர் ஆற்றல் கருணையினாலே உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். பாடல்கள் பாடி நிறைவு செய்யும் தருணம் இது. வேதாத்திரிய பாடல் பாட அருள்நிதி ரமாதேவி அம்மா அவர்களும், பிரம்மஞான கவி அடியேன் பாட உலக நல வாழ்த்து பாட அருள்நிதி கார்த்திகேயன் நாகேந்திரன் ஐயா அவர்களும் வாழ்க வளமுடன்.
வேதாத்திரியம்.
சத்தமே கேட்கலையே.
ஐயா இப்ப கேக்குதுங்களா? ஐயா வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடனா? இப்ப கேக்குதுங்கம்மா.
வேதாத்திரியம். போரில்லா நல்லுலகம்.
ஏதோ சிக்கல் இருக்கு. நீங்க உங்க குரல் ஒரு வாக்கியம் கேட்குது, அடுத்த வாக்கியம் உள்ள போயிருது. சரி, அப்போ ஐயாவே பாட சொல்லி சொல்லிடலாம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய பாடல். போரில்லா நல்லுலகம், பொருள் துறையில் சமநீதி, நேர்மையான நீதிமுறை, நில உலகுக்கோராட்சி, சீர் செய்த பண்பாடு சிந்தனையோர் வழிவாழ்வு, சிறப்புணர்ந்த பெண்மதிப்பு தெய்வ நீதி வழிவாழ்தல், தேர் திருவிழா தவிர்த்தல் சிறுவர்கட்கே விளையாட்டு, செயல் விளைவு உணர்கல்வி சீர்காந்த நிலை விளக்கம், பார் முழுதும் உணவு நீர் பொதுவாக்கல், பல மதங்கள் பல கடவுள் பழக்கம் ஒழித்து உண்மை ஒன்றை தேர்ந்திடுதல். வாழ்க வளமுடன்.
பிரம்ம ஞான கவி. இறைவெளியே தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல் இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்விண்ணாம். நிறைவெளியில் விண் சுழல நெருக்குகின்ற உரசல் நிலைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம். மறைபொருளாம் காந்தம் தன்மாத்திரைகள் ஐவகை மலைக்காதீர் விண்கூட்டம் மகாபூதம் ஐந்துமாம். முறையாய காந்த அலை மனமாம் உயிர் உடல்களில் மதி உயர்ந்தே உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம் மா பிரம்ம ஞானமாம்.
உலக நல வாழ்த்து. உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும். உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும். பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும். பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும். கலகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும். கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும். நலவாழ்வை அளிக்கும் மெய் ஞான ஒளி வீசட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி.
வாழ்க வளமுடன். இன்றைய தவத்தில் கலந்து கொண்ட அன்பர்கள், தவத்தை வழிநடத்தியோர், நற்சிந்தனை வழங்கியோர், பாடல்கள் பாடியோர் அனைவரும் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம், அவர்களின் உடல் நலம், மனவளம், பொருள் வளம், அருள் தொண்டு, ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இத்துடன் இன்றைய காலை தவம் நிகழ்வு மகிழ்வோடும் நிகழ்வோடும் இனிதே நிறைவு பெறுகின்றது. இறை அருளும் குரு அருளும் நம் அனைவரையும் எப்பொழுதும் சூழ்ந்து இருந்து நம்மை இந்த இறைநிலை உணர்பயணத்திலே சிறந்த முறையிலே வழிநடத்தட்டும் என அனைவரையும் வாழ்த்தி வணங்கி நன்றி கூறி அமைகிறோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றிங்க ஐயா.